இருந்தாரா இல்ல கண்டுக்கலையா?
தமிழக மக்கள் ஊழலை வந்து அவ்வளவு மோசமா ஒரு ஒரு பிரச்சனையா பார்க்கலையோ? ஏன்னா இல்ல, குற்றம் சாட்டப்பட்ட திமுக தலைவர்களும் ஜெயிக்கிறாங்க, குற்றம் சாட்டப்பட்ட அதிமுக தலைவர்களும் ஜெயிக்கிறாங்க.
அதுக்கு காரணம் யாரு? இல்ல அதுக்கு காரணம் யாரு? அதுதான் அதுக்கு காரணம் யாரு?
அப்பனா அது அது வந்து
இல்ல இல்ல அது காரணம் யாருன்னா ஊடகம். Media is the reason for, என்ன கேட்டா media is number one reason why Tamil Nadu the politicians or the ruling party has been indulged in corruption. Kerala எடுத்துங்களேன், ஒரு சின்ன பிரச்சனைனா பூதாகரமா ஆக்கிட்டு அங்க அதிகாரிகளும் சரி அரசியல் பயப்படுறாங்க, தப்பு பண்ணது பயப்படுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவுனா தப்பு பண்ணிக்கோ, ஒண்ணும் நடக்காது.
அதுக்கு என்ன காரணங்கிறீங்க?
ஊடகம் காரணம்.
இல்ல இல்ல ஊடகம் தான்.
ஊடகம் ஊடகத்துல வந்து கூட்டணியில இருக்கிறாங்க. ஊடகம் ஹேண்ட் இப்போ சில பேர், நான் I'm not charging all, எல்லா எல்லா மீடியா நான் சொல்லல, பெரும்பான்மையா மீடியா மீடியா கும்பகோணத்துல மிகப்பெரிய வந்து விவசாய விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். கிட்டத்தட்ட ஏழாயிரம் விவசாயிகள் வந்தாங்க, இளைஞர்கள் விவசாயிகள் அவ்வளவு ஆர்வமா வந்து ஆக்ரோஷமா வந்தாங்க, பெரிய ஆர்ப்பாட்டம். சென்னையில ஒரு செய்தி கூட வரல. ஆனா என்ன சென்னையில என்ன செய்தி பெரிய செய்தினா, அந்த படம் பைரவாவோ படம் அது வந்து ஏதோ ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, அது வந்து அரைப்பக்கம் செய்தி. ஆனா நாங்க விவசாயிகளுக்கு வெயில்ல போய் போராட்டம் பண்ணி அது செய்தியே வரல.
இல்ல, இப்போ நான் உங்க ஊடகத்தையே நான் பார்த்திருக்கேன், மக்கள் தொலைக்காட்சியில நான் பார்த்திருக்கிறேன். இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பெருமளவுல நீங்களே ஹைலைட் பண்ணலையே.
இது வந்து மக்கள் தொலைக்காட்சி எங்க ஊடகம் கிடையாது, அது பொதுநல ஊடகம், அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி.
சரி, இல்ல இல்ல பட் ஓகே பட் இல்ல
அது அது நிறுவனர் நிறுவனர் மருத்துவர் ஐயா இருக்கலாம், அது வந்து பொதுவான மக்களுடைய ஊடகம். அது
இல்ல அதுல நீங்க ஹைலைட் பண்ணலாமே இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் பெரு பெரிய அளவுல.
தினம் தினம் நான் பாக்குற தினம் செய்தியில இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இது ரீச் ஆகல. எப்படி ரீச் ஆகும்னா பிரதான ஊடகத்துல அது வந்து வரணும். இப்போ அண்ணா திமுக ஆட்சியோ திமுக ஆட்சியிலயோ ஆட்சியில இருக்கிறப்போ அவ்வளோ ஊழல் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து அப்பவே அப்பப்பவே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தான்னா இவங்க ஊழல் பண்ணதுக்கு பயப்படுவாங்க, கேரளா மாதிரி பயப்படுவாங்க. ஆனா பயமே இல்லையே. அப்படி மாட்டி ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு பணம் கொடுத்து அப்படியே அடக்கிடுறாங்க, செய்தி வராம பாத்துக்கிறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு.